VIJAY க்கு விஜ விசில் சின்னம் சாதகமா பாதகமா என்று பார்க்கும்போது நண்பர்களே, இப்பொழுது இவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை எனக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு நாற்பது சீட்டு துணை முதல்வர் பவன் கல்யாண் அரசியலை கையில் எடுங்கள் அப்படிங்கிறது தான். இப்போ எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் விசில் சின்னம் விசில் சின்னத்தை வந்து தேர்தல் கமிஷன் ஒதுக்கி இருக்கிறது என்பது செய்தி நண்பர்களே. ஆகவே இந்த சென்சார் போர்டு ஐநூறு கோடியாக முடங்கி கிடக்கிறத வைத்தும், அதே போன்று அவருடைய அரசியல் எதிர்காலம் இந்த கரூர் சம்பவம் கரூர் சம்பவம் சிபிஐயில் புளித்து போவதற்கும் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஓட்டை பிரிக்கவும் வேண்டாம், ஓட்டை சேர்க்கவும் வேண்டாம், இப்போதைக்கு எங்கள்கிட்ட சேர்ந்து கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு முப்பது சீட்டிலிருந்து நாற்பது சீட்டு பேரம் பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்பது செய்திதான். அதோட சிக்னல் தான், பச்சை சிக்னல் தான் விசில் சின்னத்தை கொடுத்திருக்கின்றார்கள் நண்பர்களே. அவர்கள் வந்து விசில் சின்னம் எதை வேணாலும் சாதித்து காட்ட முடியும் என்பதற்கு. ஆனால் VIJAY முழித்துக் கொள்வாரோ இல்லை இப்போது நான் பவன் கல்யாண் எடுத்து துணை முதல்வராகின்றேன், பின்னாடி முதல்வராகிறேன் என்று போக போகின்றாரோ என்னமோ தெரியல. என்னை பொறுத்தவரையிலும் பயங்கர மைண்ட் சிக்கல் இருக்கின்றார். ஒரு பக்கம் சிபிஐயும் டெல்லியில் இருக்கக்கூடிய amithsha போன்றவருடைய முக்கிய புள்ளிகளுடைய மிரட்டல்களையும், இன்னொரு பக்கம் வேளாங்கண்ணி கிருஷ்ணர் மிஷனும் கிறிஸ்தவர்களுடைய பெரும் ஒரு ஒரு மாய சிந்தனையும், கிறிஸ்தவ மிஷினரி வேளாங்கண்ணி மிஷினரி ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, அவரை இயக்கிக் கொண்டிருப்பது அவர்கள் தான். வேளாங்கண்ணி சர்ச்சிலேருந்து ஒரு முக்கியமான பங்கு தந்தைகள் அவர்கிட்ட தொடர்ந்து பேசி அவர்களை மீறி அவர் bjp யில் சேருவார் என்றால் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக எதை நம்பி வாழ்வை நகர்த்தி வந்தாரோ வெற்றி அடைந்தாரோ அதை விட்டு விலகிச் செல்கின்றார் என்றுதான் அர்த்தம். சிபிஐ சிக்கி அவர் வந்து துணை முதல்வர்னு பவன் கல்யாண் அளவுக்கு பவன் கல்யாணோட லைஃப் ஸ்டைல் எடுத்துக்கிட்டு நாற்பது சீட்டோட ஒதுங்க போகின்றாரா இல்லை இதையும் தாண்டி நான் எதிர்க்கின்றேன் என்று எதிர்த்து நிற்கப் போகின்றார் என்பது ஆண்டவனுக்கு வெளிச்சம் இல்லை, வேளாங்கண்ணி மாதாவுக்கே வெளிச்சம். அது வந்து இன்னும் ஒரு வாரத்தில் அதோட ரிசல்ட் தெரிந்துவிடும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்றேன் என்பவர்களே. வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.